வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பயனுள்ள ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை வந்து subscribe பண்ணலைன்னா நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்குன்னா ரொம்ப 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 எளிமையான ஒரு பரிகாரம், எளிமையான ஒரு வழி வந்து இருக்குது. அதை தான் நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பண்ணணும். ஆஸ் யூஷுவல் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை வந்து நீங்கள் செவ்வாய் ஹோரை டைமிங் வந்து எடுத்துக்கோங்க. அந்த டைமிங்கில் வந்து பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பித்தளை தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டு இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மண் தட்டு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த தட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தட்டை வந்து நான் சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அந்த தட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து முருகர் பாதத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து வைக்கணும். என்றைக்குன்னா செவ்வாய்க்கிழமை. இதை வந்து எத்தனை வாரம் வந்து பண்ணணும் அப்படின்னா 9 வாரம் வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த துவரம்பருப்பை வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான துவரம்பருப்பை வந்து எடுத்துக்கிட்டு, அதாவது நீங்கள் வந்து ஏற்கனவே சமைச்சிட்ருக்க துவரம்பருப்பாக இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் எடுக்காமல் சுத்தமாக வந்து கடையில் அதுக்குன்னே வந்து புதுசாக வந்து ஒரு 50 கிராமோ இல்லை ஒரு 100 கிராமோ துவரம்பருப்பு வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டில் வந்து பரப்பிடுங்க. அப்படி உங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க, சுத்தமாக தான் சமைக்கிறீங்க, அதாவது மாதவிடாய் காலங்கள்லாம் எடுக்கலை அப்படின்னா அந்த துவரம்பருப்பு வந்து பயன்படுத்திக்கோங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து பார்த்திங்கன்னா சமையலில் வந்து பயன்படுத்துகிறது. அதில் வந்து நல்லா வந்து மருத்துவ குணம் வந்து இருக்குது அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிளகு அப்படின்றதுக்கு வந்து நல்ல ஒரு சக்தி வந்து இருக்குது. கண் திருஷ்டிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா மிளகுக்கு வந்து இருக்குது. இந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா முக்கோணம் வடிவில் வந்து அந்த துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து முருகரோட பாதத்தில் வந்து, அதாவது காலடியில் வந்து வச்சுட்டு உங்களோட கடன் வந்து எவ்வளோ இருக்கோ அதை வந்து நீங்கள் மனதார நினச்சி நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 9 வாரங்கள் வந்து பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். அதாவது வந்து கடன் வந்து அடையிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழி வந்து உங்களுக்கு வந்து காமிப்பார் கடவுள். அதனால் வந்து நம்பி இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறது மூலயமா வந்து எந்த ஒரு கஷ்டமும் வந்து வரப்போகிறதில்ல. ஏன்னா ரொம்ப வந்து எளிமையான ஒரு பரிகாரம் தான், எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, செலவும் வந்து ரொம்ப வந்து ஆக போகிறதில்ல. எல்லாமே வந்து ரொம்பவே வந்து சுலபமான விஷயந்தான். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து நான் இன்னொரு விஷயமும் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு வந்து இன்னொரு விஷயத்துக்கும் வந்து பயன்படுது. என்னென்னா, இப்போ வந்து குழந்தைகளெல்லாம் வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா அவங்களோட பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த மிளகை வந்து ஒரு 15லேருந்து 20 நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் வந்து கட்டி உங்களோட குழந்தைகளோட பேக்கில் வந்து போட்டுக்கோங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட குழந்தைகள் கிட்ட வந்து எந்த ஒரு தீய சக்தியும் வந்து நெருங்காது அப்படின்னு வந்து நம்பப்படுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.